மகளுக்கு தந்தை செய்த செயலா? என்ன மனுஷர் யாழ்ப்பாணத்துல இப்ப இதுகள் கூடித்தான் போச்சு.
நீங்க இப்ப பார்க்க போறது என்னன்னா, மகளுக்கு தந்தை செய்த செயல்தான். ஒரு தந்தை மகளுக்கு ஒரு செயல் செஞ்சிருக்கிறாரு. அது என்ன செயல்னு நீங்க பார்க்கணும்னா முதல்ல எங்கட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்ல, நீங்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளணும். ஏன் நீங்க இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளணும்னா, நாங்க போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிபிகேஷன்ல வரணும்னா நீங்க இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க.
என்ன கவரேஜ் இல்லையா? அடே அப்பா, என்னடா பண்ணி அருந்தும் இல்லை இது. இந்த பொறுக்கி என்னத்தை செய்தானோ தெரியல. இந்த போன் கவரேஜ் வேற. சி, அப்பா வேற என்னத்தை பண்ணா? வா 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 அப்பா.
செய்தவரண்டு பார்க்க போறீங்களா? அதைத்தான் நான் இப்ப சொல்ல போறேன். நீங்க கவனமா இதை கேட்டுக்கொள்ளுங்க. இப்ப தன் சொந்த மகளுக்கே செய்யாத ஒரு விஷயத்த ஒரு அப்பா ரோட்ல நின்ற இன்னொரு மகளுக்கு செஞ்சிருக்கிறாரு. அது என்னன்னா, சாக்லேட் வாங்கி கொடுத்திருக்கிறாரு. இப்ப சாக்லேட் விற்கிற விலைக்கு அவன் அப்பா சொந்த மகளுக்கே வாங்கி கொடுக்க தயங்குற சாக்லேட்டை இவர் ரோட்ல நின்ற ஒரு யாரண்டே தெரியாத ஒரு மகளுக்கு, ஒரு ஏழை மகளுக்கு, ஒரு ஏழை சிறுமிக்கு, ஒரு பரிதாபகரமான ஏழை சிறுமிக்கு வாங்கி கொடுத்திருக்காரு. அதை பார்த்து பிரபலங்கள் எல்லாரும் அந்த பிள்ளை சாக்லேட்டை சுவிச்சி சுவிச்சி சாப்பிடுறத தங்களுடைய சமூக வலைத்தளங்கள்ல பகிர்ந்து வந்திருக்கிறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆனந்த யாழை மீட்டுகிறாள், நெஞ்சில் வண்ணம் கூட்டுகிறார். மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் முத்தம் காமத்தில் சென்றதில்லை என்று.
அப்பா சரி அப்பா, உங்களை தப்பா நினைச்சு போட்டேன். இந்த யூடியூப்காரர் செய்யற வேலையை.
அடே மொவின் ராசு, பார்த்து 5 வருஷம் ஆச்சு.
5 வருஷம் ஆச்சு. கேம்பஸ் முடிஞ்சதோ?
கேம்பஸ் முடிச்சிட்டேன்டா. உனக்கு என்னடாப்பா, நீ ஏன் ஃபெயில் பண்ணிட்டு சொந்த தொழில் எல்லாம் செஞ்சிருப்ப. நான் அப்படியோ?
இப்ப என்னடாப்பா, நான் சொந்த தொழில் செஞ்சு நல்லா இருக்கேன், நீ நல்லா இல்லை, அப்படித்தானே?
அது ஒன்றும் இல்லையடா அப்பா. சிறு வசி எல்லாரும் இப்ப சொந்த தொழில் செய்யறாங்க. அதை பார்த்துட்டு வயித்தெரிச்சலா இருந்தா அதான் உன்கிட்ட வந்து நான். உனக்கு வேலையில தானே?
எனக்கும் இல்ல, உனக்கு இருக்கோடா.
அரசாங்க வேலையை எதிர்பார்த்தால வேலை ஒன்றும் இல்லாம இருக்கிறான் இப்ப.
உனக்கும் இல்ல தானே? அப்பாடா.
டேய், அதை பற்றி கேட்கத்தான் உன்னோட வந்தேன் நான். சொந்தமா தொழில் ஒன்று தொடங்குவோமோ?
எவ்வளவு வச்சிருக்க?
காசு இல்லாத தொழில் ஒன்று கைவசம்.
என்னது களவா?
இல்ல.
அப்ப களவு இல்ல, வேற என்ன?
யூடியூப்.
A few moments later.
முருகா உன் குணம் தன்னை அறிந்து கொண்டேன், உன் முத்தான தத்துவமே புரிந்து கொண்டேன் முருகா.
சில்லற புத்தி எங்கிட்ட விட்டு போகாது என்ன? முருகா, இப்ப நாங்கள் எடுக்கிறோம். இனி யூடியூப்ல சப்ஸ்கிரைபரை கூட்டுறோம், சம்பாதிக்கிறோம், உனக்கு உடைக்கிறோம்.
ஓ ஓ முருகனுக்கு செய்கிறோம் சம்பவம்.
சம்பவமா?